ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெப்பர் சிக்கன் வாழை இலையில் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கா? இதுதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, வீடியோவை முழுசாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெப்பர் சிக்கன் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது மசாலா எப்படி பொடி பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். வானல் சூடு பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு மிளகு போட்டுக்கலாம். மிளகு வந்து 2 ஸ்பூன் போடுறேன் நான். 1 கிலோ சிக்கனுக்கு நான் அளவு சொல்கிறேன். அரை கிலோனா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு. இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருக்கிறதால மிளகு மட்டும் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிச்சம் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அரை கிலோனா அப்படியே பாதியாக குறைச்சிக்கோங்க. இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிடணும். மிளகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை மிக்சியில் நல்லா பொடி பண்ணி கொண்டு வந்துடணும். இதுதான் பெப்பர் சிக்கன் உள்ள மசாலா. பெப்பர் சிக்கன் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். 1 கிலோ சிக்கன் அப்படிங்கிறதால நான் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன், நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். வேறு எதுவும் நான் போடலை, சோம்பு மட்டும்தான் போடுறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வதக்கிடுங்க. இப்போ 1 கிலோ சிக்கனுக்கு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். ரெண்டையுமே இதில் போட்டுக்கிறேன். அரை கிலோ சிக்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு 100-150 கிராம் வெங்காயம் போதும். இது நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா மட்டும் சன்ஃப்ளவர் ஆயில் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் அந்த பெப்பர் சிக்கன் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் இதில் சேர்த்துருவோம்.
ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான உப்பு, எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக அதை வதக்கி விட்டுருவோம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா 1 கிலோ சிக்கன், அதனால் நான் 2 ஸ்பூன் போடுறேன். அரை கிலோனா ஒரு ஸ்பூன் போதும். அடுத்தது சிக்கன் வேகிறதுக்கான தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றி வேக வச்சுக்கலாம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. வேகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். நம்ம ட்ரையாக தான் எடுக்க போகிறோம், அதனால தான் நான் அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நடு நடுவில் நல்லா கிளறி விட்டு சிக்கன் வேகணும். நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். சிக்கன் நல்லா வேகட்டும். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. சிக்கனில் நல்லா தண்ணி வத்திருச்சு. கொஞ்சம் முன்னாடி இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம பொடி நுணுக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மிளகு சீரகம் சோம்பெல்லாம், இதை இதில் போட்டுக்கலாம். அப்படியே போடணுன்ற அவசியம் இல்லை, அளவாக போட்டுக்கோங்க. எவ்வளோ காரம் வேணுமோ போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் கரெக்டாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க, இல்லைனாக்கா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் போட போகிறேன், எனக்கு கொஞ்சம் காரம் பத்தலை, நான் ஃபுல்லாகவே போட்டுருவேன். குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க.
இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. பெப்பர் சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வாழை இலையை எடுத்து நெருப்பில் வாட்ட போகிறோம். இது மாதிரி கொஞ்சம் பெரிய வாழை இலையை எடுத்துக்கோங்க. இதை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மெதுவாக இந்த அடுப்பில் அப்படி காட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வாழை இலை வந்து கிழியாமல் இருக்கும். லேசாக வாட்டினா போதும், அவ்வளோதான். வாழை இலையை வாட்டின வாழை இலை இது இந்த மாதிரி விரித்து போட்டுக்கோங்க. நடுவில் ஒரு சப்போர்ட்டுக்கு நடுவில் ஒரு சின்ன இலையை எப்படி வச்சுருவோம். இது மேலே இப்போ நம்ம சிக்கன் எல்லாம் எடுத்து வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெங்காயத்தை தூவிக்கோங்க. கொஞ்சமாக புதினா, இது மேலே சிக்கன் நிறைய இருந்துச்சுன்னா 2 பார்சலாக கூட நம்ம பண்ணிக்கலாம். சிக்கனை வச்சுட்டேன். இது மேலே கொஞ்சம் ஆனியன் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன். புதினா கொத்தமல்லி மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை இப்போ பார்சல் பண்ண போகிறோம். எப்படி பார்சல் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த சைடை இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டு இதை நல்லா டைட்டாக அப்படி முடிக்கோங்க. இலை கிழிஞ்சிராமல் இப்படி பண்ணணும். இதை செஞ்சுட்டு இதை இப்படி மடிச்சிடலாம். இந்த சைடு இப்படி மடிச்சுக்கோங்க. இதை இப்போ நூல் போட்டு நல்லா கட்டிடலாம். நூல் இல்லைன்னா வாழை நார். வாழை நார் போட்டிங்கன்னா டக்குன்னு அவுத்துக்கும். நூல் போட்டிங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். இதை பொறுமையாக எடுத்து கட்டணும். இலை போட்டிருக்கிறதால பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இல்லைனாக்கா கிழியறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது.
ஒரு பக்கம் கட்டிட்டோம், அது மாதிரி இந்த பக்கமும் கட்டிடுங்க, அதான் சேஃப்டியாக இருக்கும். அதான் டக்குன்னு அவுத்துக்காது. இப்படி கட்டியாச்சு. இப்போ இதை நம்ம திரும்ப வானலில் இதை ஃப்ரை பண்ண போகிறோம். இது மாதிரி ஒரு வானல் இல்லைனாக்கா நான்ஸ்டிக் பேனு இல்லைனாக்கா இரும்பு தோசைக்கல் வச்சுக்கலாம். நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சமாக எண்ணெயை லேசாக அப்படி தடவி விட்ருங்க. தடவிட்டு ஸ்டவ்வை மறக்காமல் சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு இந்த வாழை இலை எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பெப்பர் சிக்கன், இதை உள்ளே வச்சிடலாம். சிம்மில் 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு திருப்பி போட்டுடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த சைடு வந்து திருப்பி விடுவோம். இந்த சைடு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த சைடும் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடுறேன். இதை நல்லா அழகாக திறந்து காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும் இது. பெப்பர் சிக்கன் வாழை இலையில செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஓப்பன் பண்ணிடலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டில் மெய் மறந்து போயிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரியே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.